வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலில் இன்றைய ப்ரமோ வெளியாக இருக்கின்றது. அன்புவின் திடீர் இடைவெளியால் ஆனந்தி என்ன செய்வது என்று தெரியாமல் கதறிக்கொண்டிருக்கிறாள். ஆனந்தி அழுவது என்பது சீரியலில் தினமும் பார்க்கும் விஷயம்தான். இருந்தாலும் அன்புக்காக ஆனந்தி அழுவதுதான் இப்போது ஆச்சரியமாக இருக்கின்றது. எத்தனையோ முறை அன்புவை காயப்படுத்தி ஆனந்தியை அழ வைத்திருக்கிறாள். ஆனால் முதன்முறையாக அன்பு காயப்படுத்தியதை ஆனந்தியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மித்ராவிடம் தான் கம்பெனியை விட்டு நீக்கப் போவதாக சொல்லும் அன்பு காமெண்ட்ஸில் வேலை செய்யும் எல்லோரையும் அழைத்து இதை பற்றி சொல்ல முயற்சி செய்கிறான். அன்பு வாயை திறப்பதற்கு முன்னாடியே ஆனந்தி அந்த இடத்துக்கு வந்து அன்பு கம்பெனியிலிருந்து வேலையை விட்டு போக போகிறான் என்று சொல்கிறாள். கண்டிப்பாக முத்து மற்றும் ஆனந்தியின் அன்பை தாண்டி அன்பு தன்னிச்சையாக முடிவெடுத்து கம்பெனியை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பே இல்லை. அன்பு ஏற்கனவே குழப்பமான மனநிலையில் இருக்கும் பொழுது மகேஷ் அவனை சந்தித்து பேசுகிறான். ஆனந்தியின் மனதில் முழுக்க முழுக்க அழகன் இருப்பது தன்னுடைய காதலுக்கு எதிர்ப்பாக அமைய அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதனால ஆனந்தியின் மனதிலிருந்து எப்படியாவது அழகனை முழுவதும் நீக்குவதற்கு நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என மகேஷ் அன்புவிடம் கேட்கிறான். ஏற்கனவே அன்பு ஆனந்தி விஷயத்தில் குழம்பி போயிருக்கிறான். இதில் மகேஷின் இந்த எண்ணம் அன்பை ரொம்பவே குழப்பி விடுகிறது. அன்பு அழகன் யார் என்று சொல்வான் என்பதை தாண்டி தற்போது ஆனந்திக்கு அன்பு தன்னிடம் பேசாமல் இருப்பதுதான் பெரிய கஷ்டமான விஷயமாக இருக்கிறது. இதனால ஆனந்தி அழகனையே மறந்து அன்புவிடம் தன் காதலை தெரியப்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு விஷயம் இல்லை, அன்பு கம்பெனியை விட்டு வெளியே போக போகிறானா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.